வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீடு குறித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் போவதாக பாமக மாநில இளைஞரணி தலைவர் குமரன் அறிவிப்பு செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கபெருமாள் கோவில் அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் செங்கல்பட்டு ஒருங்கிணைந்த மாவட்ட செயற்குழு கூட்டம் வன்னியர் சங்க மாநில செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில இளைஞரணி தலைவர் ஜி கே எம் தமிழ்குமரன் கலந்து கொண்டார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்குமரன் விரைவில் தமிழகம் முழுவதும் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு குறித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்த இருப்பதாக தெரி ார் நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மத்திய மாவட்ட செயலாளர் ஜனார்த்தனம் மாவட்ட தலைவர் பார்த்தசாரதி செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் முரசு ராஜேந்திரன் மாவட்ட தலைவர் தட்சணாமூர்த்தி தெற்கு மாவட்ட செயலாளர் சாந்தமூர்த்தி மாவட்ட தலைவர் ஏ ஜி குணசேகரன் கிழக்கு மாவட்ட செயலாளர் ராம்குமார் மாவட்ட தலைவர் ஜோஷ்வா மாநில அமைப்பு துணை செயலாளர் ஏகாம்பரம் வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் நாகராஜ் பாட்டாளி தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் பாலாஜி செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் பூங்காவனம் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் பத்திரிகையாளர்கள் வணக்கம் மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன வந்து இளைஞர்கள் தலைவராக நியமிச்சிருக்காரு அதை அறிமுகப்படுத்தினா முதல் மா எல்லார் மாவட்ட கோயிலையும் வந்துருக்க முதல் மாவட்டமாக ஐமீன் திருப்பத்தூர் வந்து செங்கல்பட்டு மாவட்டம் அது ஒவ்வொரு மாவட்டமும் மாவட்டமும் போக போறோம் இன்னைக்கு வந்து ஒரே நேரத்துல முப்பத்தி ஏழு மாவட்டத்துலையும் செயற்குழு ஏற்படுத்தியிருக்காரு மருத்துவர் ஐயா அவர்கள் எல்லாம் சிறப்பாக நடத்திட்டு இருக்கு கண்டிப்பாக ஒரு வலுவான இலங்கைகளுக்கு நாங்கள் உருவாக்குவோம் அதே மாதிரி டிசம்பர் அஞ்சாம் தேதி பத்து மக்கள் ஒரு பெரிய போராட்டத்தை கொண்டதான் இருக்கின்றிருக்கோம் அந்த நோக்கமும் கூட அஞ்சாபுல வச்சிருக்கோம் ஆனா இது சிறப்பான மாவட்டம் செங்கல்படும் பெரிய ஒரு இளைஞர் மாநாட்டில் தான் வந்தாங்க அப்போ மகாபலிபுரத்தில் தொடர்ந்து வருத்தவர்கள் மிகப்பெரிய பிரம்மாண்டமா நம்ம சூரண்டாம் இருப்போம் எல்லாருமே இருக்கும் அதனால் நடைபெறும் முதல் மாவட்டமா அதே மாதிரி இளைஞர் சிறப்பு நாங்கள் வளர்க்கணும் அது ஐயா முடிவு ஐயா என்ன சொல்றாரா ஐயாவின் முடிவு கண்டிப்பா அது வெற்றி கூட்டினே தான் இருக்காரு ஐயா போற பெரிய வெற்றி இல்ல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இளைஞர்கள் ரொம்ப எழுச்சியா இருந்தாங்க எல்லா இடத்துலயும் பெரிய வரவேற்பு வரும்போது பாத்தீங்கன்னா எவ்வளவு இளைஞர்களுக்கு எவ்வளவு உற்சாகம் வரவேற்காங்க ரொம்ப கண்டிப்பா கண்டிப்பா அது ஒரு படம் போயிருக்கு வருது அந்த படம் தெரிய போகுது கண்டிப்பா தொடர்ந்து நிறைய படங்கள் போடணும் சினிமா ஆரம்பத்தில் நான் கொஞ்சம் சொல்லும் போது கொஞ்சம் முழு நேரமா பண்ண முடியும் கொஞ்சம் தான் ஐயா கிட்ட சொன்னேன் இல்ல நீ அவசியம் சொல்லி இருக்கும் தான் அவனுக்கு வேற சினிமா ஒரு அதுலேயும் நிறைய படம் ஆரம்பிச்சு அடுத்த அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு